بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 23வது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டிவிட்டிருக்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ முத்திரை குறித்த செய்திகள் என்ற பெரும் தலைப்புக்கு கீழால் இமாம் திர்மிதி ரஹிமஹுமுல்லா அவர்கள் 8 ஹதீஸுக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் 8வது ஹதீஸை தான் நாம் இன்று பார்ப்பதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இமாம் திர்மிதி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இந்த பாடத்துக்கு பாபு மா ஜா அஃபி ஹாத்தமின் நுபுவா என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தலைப்புக்கு கீழால் சுமாராக 8 ஹதீஸுக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் தொடர் இலக்கம் 23வது ஹதீஸாகும். அந்த அடிப்படையில் நாம் இந்த ஹதீஸுடைய அரபு வார்த்தைகளை பார்த்துவிட்டு ஹதீஸின் பக்கம் கவனம் செலுத்துவோம். وبالسند المتصل مني إلى حافل حديث رسول الله صلى الله عليه وآله وسلم الإمام أبي عيسى محمد بن عيسى ثور الترمذي رحمه الله قال: وبه قال حدثنا أحمد بن المقداد أبو الأسأس العجلي البصري قال: أخبرنا حماد بن زيد عن عاصم الأحول عن عبد الله بن سرجس رضي الله عنه قال: أتيت رسول الله صلى الله عليه وآله وسلم وهو في ناس من أصحابه، فدرت هكذا من خلفه فعرف الذي يريد فألقى الرداء عن لهره، فرأيت موضع الخاتم على كتفيه مثل الجمع حولها خيلان كأنها ثعاليل، فرجعت حتى استقبلته فقلت: غفر الله لك يا رسول الله. فقال: ولك. فقال القوم: استغفر لك رسول الله صلى الله عليه وآله وسلم. فقال: نعم ولكم. ثم تلا هذه الآية: واستغفر لذنبك وللمؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷமாயிலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 23வது ஹதீஸ் இமாம் திர்மிதி ரஹிமஹுமுல்லா அவர்கள் தலைப்பிட்டிருக்கக்கூடிய இரண்டாவது பாடம் பாபு மா ஜா ஃபி ஹாத்தமின் நுபுவா, நபித்துவ முத்திரை குறித்த செய்திகள் என்ற தலைப்புக்கு கீழால் 8 ஹதீஸுக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் 8வது ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி இருக்கிறோம். இந்த ஹதீஸாளர் அப்துல்லா இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை பார்த்துவிட்டு ஹதீஸின் பக்கம் கவனம் செலுத்துவோம். நபித்தோழரான அப்துல்லா இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீண்ட நாட்கள் உயிர் வாழ்ந்தார்கள்.
இவர்களுடைய ரிவாயத்துக்கள் ஹதீசுக்கள் சஹீஹுல் புகாரியை தவிர மீதமான 5 ஹதீஸ் கிரந்தங்களிலும் உள்ளன. அதாவது புகாரியை தவிர முஸ்லிம், அபூதாவுத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா இந்த 5 கிரந்தங்களிலும் இவருடைய ரிவாயாத்துக்கள் இருக்கின்றன. அதை இதர நூட்களிலும் ஹதீஸ் நூட்களிலும் இவருடைய ரிவாயாத்துக்களை எங்களுக்கு கண்டுகொள்ளலாம். அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களின் சிலருடன் இருந்த நிலையில் நான் அவர்களிடம் வந்தேன். சஹாபாக்களுடன் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்துல்லா இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து ஃபதுருத்து ஹாகதா மின் ஹல்ஃபிஹி, அப்போது நான் நபி அவர்களுக்கு பின்னால் இவ்விதம் சுற்றினேன். ஃபஅரஃபல்லதி உரீது ஃபஅல்க ரிதா அன் லஹ்ரிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் என் நாட்டத்தை புரிந்து கொண்டார்கள். நான் எதற்காக வேண்டி அவர்களை சுற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஃபரஐது மௌதி அல் ஹாதமி அலா கதிஃபைஹி மிஸ்லல் ஜும்இ ஹவுலஹா ஹீலானும் கஅன்னஹா தஆலீலு. அதாவது அப்போது அவர்கள் தம் முதுகிலிருந்து மேலாடையை அகற்றினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ முத்திரை இருந்த இடத்தை பார்த்தேன். அது விரல்களை மடக்கி வைத்திருந்ததை போன்று குவிந்து இருந்தன. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் தோள்களில் நபித்துவ முத்திரை இருப்பதை நான் கண்டேன். அது கைவிரல்களை மடக்கி வைத்திருப்பதை போன்று குவிந்து இருந்தது. அதை சுற்றிலும் மச்சங்களை போன்ற தோற்றத்தில் கருநிற தழும்புகள் இருந்தன. பிறகு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்தேன். அல்லாஹ்வுதரே, உங்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கிவிட்டான் என்று சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் உம் பாவங்களையும் மன்னித்து விட்டான் என்று கூறினார்கள். அந்நிலையில் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் உமக்காக பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டார்கள் என்று அந்த இடத்திலிருந்த சஹாபாக்கள் என்னிடம் கூறினார்கள்.
அதற்கு நான் அப்போது உங்களுக்கும் சேர்த்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டார்கள் என்று சஹாபாக்களுக்கு நான் கூறினேன். பிறகு இந்த ஆயத்தை ஓதி காட்டினேன். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன் வல் முஃமினாத். நபியே, மேலும் உமக்காகவும் இறை நம்பிக்கையுடைய ஆண்கள் பெண்களுக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்பீராக என்ற திருமறை வசனத்தை ஓதி காட்டினேன் என்று அப்துல்லா இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அப்துல்லா இப்னு சர்ஜிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறிய ஒரு சஹாபியாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ முத்திரையை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டார்கள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை சுற்றி கொண்டு இருந்தார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இந்த சிறிய சஹாபி எதற்காக வேண்டி வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு நபித்துவ முத்திரையை காட்டினார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக் கொண்டோம். எனவே அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய வாழ்நாளில் ஒரு விடயத்தை அடைய வேண்டிய ஒரு எண்ணத்தை தந்தால் அந்த விடயத்தை நமது அல்லாஹு தஆலா நமக்களித்திருக்கக்கூடிய முயற்சி, ஆசை, தேற்றத்தை வைத்து அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாப்பானாக. மறுபடியும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.